அட இன்னுமா தீபாவளிக்கு முறுக்கு மாவு அரைக்கல? அப்போ கவலையே படாதீங்க. தீபாவளி அன்னைக்கு காலையில் கூட ஒரு அரை மணி நேரத்தில் இவ்வளோ ஒரு கிறிஸ்பியான மொறு மொறுன்னு முறுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செய்யலான்னா நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ முறுக்கே வந்து சுட தெரியல, முறுக்குக்கு எப்படி அரைக்கணும்னு தெரியல அப்படின்றவங்க கூட ஊறவும் வைக்க வேண்டாம், வேகவும் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பியான முறுக்கை ஒரு அரை மணி நேரத்தில் தீபாவளி அன்னைக்கு வடை சுடுற டைமில் கூட நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு முதல்ல நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் வந்து அரிசி மாவு, இடியாப்ப மாவு, இல்லை ரேஷன் அரிசி மாவு, எதுவாக இருந்தாலும் சரி, பச்சரிசி மாவு ஒரே ஒரு கப் மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு கப்புக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை சாதாரண தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு எப்பயும் வச்சிருப்பீங்க. அந்த ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதோட சலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக இப்போ நம்ம முறுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளா இருக்கட்டும், வெள்ளை எள்ளா இருக்கட்டும், உங்கள்கிட்ட எந்த எள்ளு இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஓமம். ஓமம் வந்து ஒரு பிஞ்சு, அதாவது கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடாலாம் சேர்க்கவே வேண்டாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. குட்டி ஸ்பூனாக இருந்தால், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் மட்டும் போதுமானதாக இருக்கும். நெய்யே இல்லாதவங்க பார்த்திங்கன்னா எண்ணெயை கூட சூடு பண்ணி இதில் வந்து சேர்க்கலாம். நான் வந்து அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஆனால் இந்த முறுக்கு நான் செய்யும் போது ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க, கவனமாக பாருங்கள். இந்த முறுக்கில் நான் என்ன தப்பு பண்ணேன், ஸோ அதை எப்படி திருத்தி சூப்பராக பக்காவாக டேஸ்ட்டாக ஒரு அரை மணி நேரத்தில் முறுக்கு செஞ்சேன்றதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசையும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா பஃபியாக முறுக்கு வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கிலோ முறுக்கை வந்து ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. மாவை மட்டும்தான் நான் ஒரு நிமிஷம்னு சொன்னேன். அதுக்காக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லாதீங்க ஒரு நிமிஷத்தில் எப்படி முறுக்கு வந்து நீங்கள் செய்கிறீங்கன்னு. மாவு பிசைறதுக்கு கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் மாவு பிசைஞ்சிடலாம். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த முறுக்கு மாவு கட்டை வந்து மரத்தில் இருக்குங்க. இது நம்ம பிழியும் போது கை வலியே இருக்காது, ஈஸியாக இருக்கும். இது எல்லா கடைகள்லையும் இருக்கும். இது வந்து தேன்குழல் அச்சுன்னு சொல்லுவாங்க. நான் இதில் தான் வந்து செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட எந்த அச்சாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி முறுக்கை வந்து பிழிங்க. முறுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் போது நம்ம ரெண்டு முறுக்கு சாப்பிட்றது ஒரு முறுக்கு சாப்பிட்டாவே ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதே டைம் நம்ம வச்சு கொடுக்கும் போது நல்லாயிருக்கும். அதனால நான் பெரிய முறுக்காக தான் செய்கிறேன். ஸோ இப்போ நமக்கு வந்து முறுக்கு வந்து பிழியறதுக்கும் ஈஸி. நான் வந்து ஒரு டிஃபன் செய்யக்கூடிய நேரத்தில் வந்து ஈஸியாக முறுக்கு வந்து பிசைஞ்சு அழகாக வந்து முறுக்கு சுட்டுட்டேன். உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும், என்னடா இது வந்து உளுந்தம்பருப்பு அரைக்கலை, வறுக்கலை, அதுக்கப்புறம் முறுக்கு மாவு நம்ம போய் ரைஸ் மில்லில் அரைக்கலை, இவ்வளோ ஈஸியாக வந்து முறுக்கு சுடலாம் அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். பெட்டு கட்டியே நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு முறுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து முறுக்கை போடலாம். ஸோ இப்போ தான் நான் செஞ்ச தப்பு வந்து எனக்கே தெரிய வந்துச்சு. இப்போ பாருங்கள், முறுக்கு நம்ம போட்டோன்னா அப்படியே முறுக்கெல்லாம் அப்படியே பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இது முறுக்கு மாதிரியே தெரில, காராச்சோ மாதிரி வந்துருச்சு. எனக்கு ஒரே கவலையாக இருந்துச்சு. ஸோ என்னடா பண்ணுறது தீபாவளிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு தான் மறுபடி அகைன் வந்து ஒரு அதாவது கால் கப்பில் ஒரு கப்பு வந்து மறுபடி வந்து அரிசி மாவு சேர்த்து இப்படி புட்டு மாதிரி பிடிக்கணுங்க. ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்னா தண்ணியோட அளவை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். நல்லா அப்படி புட்டு மாதிரி பிடிக்கணும். ஸோ உங்கள்கிட்ட வந்து அரிசி மாவு இல்லாட்டினாலும் நீங்கள் பொட்டுக்கடலை மாவே கூட நீங்கள் திருப்பி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க.
மாவை வந்து எந்தளவு டைட்டாக வைக்கிறீங்களோ முறுக்கு வந்து பிரியாமல் சூப்பராக வரும். இதுதான் நான் பண்ண தப்பு. ஸோ இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ நான் கரெக்ட் பண்ணிட்டேன். கரெக்ட் பண்ணிவிட்டு மறுபடி வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் முறுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரியாமல் உதிராமல் வந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து முறுக்கு சுடும் போது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த தப்பு எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு தப்பு தான். ஸோ அதை தெரியணும்னு தான் உங்களுக்கு வந்து நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். நிறைய பேர் முறுக்கு சுடும் போதே இந்த மாதிரி பிரிஞ்சிடுச்சுன்னு சொல்லி மாவை கூட தூக்கி போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாது. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. முறுக்கு பிரிஞ்சு வந்துச்சுன்னா அதே மாதிரி அரிசி மாவை நீங்கள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து போட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கங்க. ஸோ மாவு டைட்டாக பிசைஞ்சிட்டு நீங்கள் பிழியும் போது ஒன்றோட ஒன்று உதிராமல் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வருது பார்த்துங்க. இன்ஸ்டன்ட் முறுக்கை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போவே உடனே உங்கள் வீட்டில் ஒரு கப்பு பச்சரிசி மாவும் ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலையும் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை, இந்த கிறிஸ்பியான முறுக்கு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்பவே மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்படி தொட்டோன்னே மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. உளுந்த மாவில் வறுத்தரைச்ச முறுக்கு கூட இந்த அளவு ருசியாக இருக்கும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொட்டுக்கடலை மாவில் இவ்வளோ ஒரு இன்ஸ்டன்ட் முறுக்கை ஈஸியாக செய்யலான்னு நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்து சக்ஸஸாக இருந்ததுனால தான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ இன்னும் தீபாவளிக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. முறுக்கு மாவு அரைக்கலேன்னு கவலைப்படாதீங்க. ஒரு கப்பு மாவு இருந்துச்சுன்னா உடனே இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் முறுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. ஸோ இன்னும் முறுக்குக்கு மாவு அரைக்க முடியலையே, ரைஸ் மில்லாம் சாத்தி இருக்குது, சில பேர் பவர் கட்டாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தீபாவளி அன்னைக்கு காலையில் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த இன்ஸ்டன்ட் முறுக்கை இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்ற இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். Happy Deepavali to all.